ஹலோ கைஸ், உங்க சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஃபோர்டு ENDEVOUR தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி நம்ம ஒரு 2-3 வண்டி போட்டிருந்தோம், எல்லாமே சோல்ட் ஆயிருச்சு. நிறைய பேர் இன்னுமே வந்து ஃபோர்டு ENDEVOUR இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இன்றைக்குமே ஒரு தரமான ஃபோர்டு ENDEVOUR எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது என்ன மாடல், என்ன டீடைல், வண்டி என்ன ப்ரைஸுக்கு கொடுக்க போகிறோம், மெயினாக ஒரு லோ பட்ஜெட்டில் கொடுக்க போகிறோம், அது என்ன பட்ஜெட் அப்படிங்கிறதையும் தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். பாருங்கள், வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. ஃப்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் ஸ்க்ராட்சு, டென்ட்டு, ரஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லை, நீட்டாக இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட சைடு லுக் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், வண்டியோட சைடு லுக் பொறுத்த வரைக்கும் நல்லா தெளிவாக இருக்குது. 4 வீலும் பாருங்கள், அலாய் வீல் வந்துடுது. பாடி பொறுத்த வரைக்கும் அப்படியே ஒரிஜினல் பெயிண்ட்டு. ஸோ நமக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்குது. MRF tyre எல்லாமே ஒரு 50% அந்த மாதிரி இருக்கும். இப்போதைக்கு மாத்திர கண்டிஷன் கிடையாது, ஓடும் தாராளமாக. பாருங்கள் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. அப்புறம் அப்படியே பேக் சைடு காட்டுறேன் பாருங்கள். பேக் சைடுமே பாருங்கள் ரொம்பவே நீட்டாக தாங்க இருக்குது. பேக்லேயுமே வந்து நமக்கு இந்த பக்கமோ அந்த பக்கமோலாம் டென்ட்டெல்லாம் பெரிய அளவில் எதுவுமே இல்லை. இந்த இடத்துல மட்டும் ஒரு சின்னதாக, ரொம்ப இல்லை, ஒரு சின்னதாக ஒரு டென்ட் இருக்குது பாருங்கள். ரன்னிங் போர்டு பொறுத்த வரைக்கும் நல்லா நீட்டாக இருக்குது. அரிப்பு எதுவுமே கிடையாது, ரஸ்ட் எதுவுமே கிடையாது, நல்லா நீட்டாக இருக்குது. இந்த சைடு லுக்குமே வண்டி நீட்டாக தான் இருக்குது. அடுத்ததாக இப்போ நம்ம இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். பாருங்கள், இந்த வண்டியோட இன்டீரியர் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. சீட் கவர்லாம் மாற்றுற கண்டிஷனில் இருக்குது. ஸோ சீட் கவர் மட்டும் போட்டோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும். மற்றபடி ஃப்ளோர் மேட் எல்லாமே நல்லா இருக்குது, ரூஃப் எல்லாமே நல்லா இருக்குது. டேஷ்போர்டு பாருங்கள் நீட்டாக இருக்குது. கம்பெனிலேயே வர்ற ஆடியோ சிஸ்டம் இருக்குது. மேனுவல் வண்டி, மற்றபடி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர் மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணணும். பின்னாடியுமே பார்த்தோம் அப்படின்னா சீட் கவர் கொஞ்சம் நமக்கு டேமேஜ் ஆகி தான் இருக்குது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சீட் கவர் மட்டும் மாற்றணும். தேர்ட் ரோ சீட்டை பொறுத்த வரைக்கும் நல்லா நீட்டாக இருக்குது. தேர்ட் ரோ வந்து மாற்ற வேணாம். இந்த ரெண்டு ஃப்ரண்ட்டு செகண்ட் ரோ இது மட்டும் நீங்கள் சீட் கவர் சேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா வண்டி நீட்டாக இருக்கும். மற்றபடி வேறு வண்டியில் குறை சொல்கிறதுக்கு வேறு ஒன்றுமே இல்லைங்க, நல்லா தெளிவான கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா 2008 ஒரு ஃபோர்டு ENDEVOUR. நம்ம இதுக்கு முன்னாடி போட்டது வந்து 4 வீல் டிரைவ், இது வந்து 2 வீல் டிரைவ், மேனுவல் வண்டி, ஆட்டோமேட்டிக் இல்லை, மேனுவல் வண்டி, ஒரு 2 வீல் டிரைவ். ஸோ மைலேஜுமே வந்து நல்லா ஒரு அந்த வண்டியை கம்பேர் பண்ணும்போது ஒரு 3-4 கிலோமீட்டர் வந்து இது எக்ஸ்ட்ராவே கொடுக்கும். 2008 சிங்கிள் ஓனருங்க, ஒரே ஓனர், இப்போ வரைக்கும் ஒரே ஓனர். 2008 ஃபோர்டு ENDEVOUR.
எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து நமக்கு இந்த வண்டியில் பார் ஆயிருச்சு. ஸோ எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் போடுற மாதிரி இருக்கும். அதுக்கு மட்டும் தனியாக ஒரு 20,000 ரூபா ஆகும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா 2,60,000 ரூபா, 2,60,000 மட்டும் தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸானு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வாங்க, இந்த ப்ரைஸை வந்து நம்ம குறைச்சி வாங்கிக்கலாம். பெரிய அளவில் இல்லைனாலும் சின்ன அளவில் நெகோஷியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.